தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். கவிதையை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அந்த காணொளி வரிசையில இறுதியாக சுகிர்தராணி அவர்களுடைய கவிதை பால்யமொழி அப்படிங்கிற ஒரு தலைப்புல இடம்பெற்ற ஒரு கவிதை குறித்து பார்க்க இருக்கிறோம். பால்யமொழி, இப்பதான் பிறந்து வருகிற ஒரு மொழி அப்படிங்கிற தலைப்புல இருக்கு, பார்க்கிறோம். இதுவரை எவரும் பேசுகிறாத, குறிகளாலும் சைகையாலும் உணர்த்த முடியாத கர்ப்பத்தில் மிதக்கும் மொழி ஒன்று எனக்கு வேண்டும். சரியா? எனக்கு ஒரு மொழி வேணும்னு கேட்குறாங்க. அந்த மொழி எப்படியாப்பட்டதா இருக்கணுமா? யாருமே இது வரைக்கும் பேசிடாம இருக்கும். ஏன் அப்படி சொல்றாங்க? இங்க எல்லாரும் பேசுறது ஆணாதிக்க மொழியாக இருக்கிறது. அந்த மொழி எனக்கு வேண்டாம். இப்ப எவரும் பேசிடாத ஒரு மொழி வேணும். குறிகளாலும் சைகையாலும் உணர்த்த முடியாது. குறி இப்ப குறிகளாலும் சைகையாலும் இது இப்படி, ஏன்னா நம்ம குறிகளும் சைகளும் முழுக்க முழுக்க ஆணாதிக்கத்துக்கு சார்பானதா இருக்குல்ல, அதனால அது மாதிரி உணர்த்த முடியாத இது இது கர்ப்பத்தில் மிதக்கும் மொழி இப்பொழுதுதான் பிறந்து வருகிற உருவா உருவாகிற ஒரு மொழியாக இருக்கும். கர்ப்பத்தில் மிதக்கும். கர்ப்பம் என்பது ஒரு பிறப்போடு தொடர்புடையது. சில உயிர்களை பிரசவிக்கக்கூடிய ஒரு உறுப்பு அது. இப்ப அப்படி மொழியை பிரசவிக்கக்கூடிய உறுப்பிலிருந்து மித உறுப்பில் மிதக்கக்கூடிய மொழியாக இருக்கும். கர்ப்பத்தில் மிதக்கும் மொழி அப்படிங்கிறது பிரசவ மொழியாக இருக்கணும், புதிய புதிய மொழியாக இருக்கணும். அது என்ன, அது அதனுடைய விளைவுகள் என்னன்னு பார்ப்போமே, அப்பதான் அது புரியும். அந்த மொழி எப்படியாப்பட்டதுன்னு அந்த கவிதை சொல்லி சொல்றதுல இருந்தா நமக்கு அந்த புரிதல் வரும். அது என் கிழிந்த உள்ளாடைகளில் அந்தரங்கத்தை தேடாத கண்ணியமானது. அப்ப இது ஒவ்வொரு இடத்துலயும் ஆணாதிக்க மொழியோடு கனெக்ட் ஆகிட்டே இருக்காங்க. ஆணாதிக்க மொழி என்ன பண்ணுது? அந்தரங்கத்தை தேடுது. கிழிந்த உள்ளாடைகளுக்குள்ள ஆஹ் பாலியல் உணர்வு கொண்ட ஒரு வன்முறை உணர்வு கொண்ட பார்வையை அங்க செலுத்த வைக்குது ஆணாதிக்க மொழிக்கு. கர்ப்பத்தில் மிதக்கும் மொழி கேட்கறாங்கல்ல, ஒரு பெண் மொழி கேட்கறாங்கல்ல, அந்த மொழி அந்தரங்கத்தை தேடாத கண்ணியமானது. கடக்கும் போது முதுகில் குத்தாத ஓராயிரம் சொற்கள் கொண்டு கடந்து கொண்டு வா, போறா போது போறா போது, இதெல்லாம் பொம்பளையா, அவெல்லாம் பிள்ளையா, இவெல்லாம் வந்து இவெல்லாம் வந்து எதுக்குதான் வாழ்றோம் இப்படின்னு பொம்பளை பெண்களை ஆசையா சிரிச்சு பேசிட்டு போன உடனே அவங்கள கேவலமா பேசுற ஒரு பொதுப்புத்தி இருக்குல்ல, அந்த மொழி எனக்கு வேண்டாம். நான் சொன்ன கர்ப்பத்தில் மிதக்கும் மொழி இருக்குல்ல, அது கடந்து போனாலும் முதுகில் குத்தாத ஓராயிரம் சொற்களை வச்சிருக்குது. உன்கிட்ட இருக்கிற கொஞ்சம் சொற்கள் தான் வச்சிருக்கிற, அது எல்லாமே அசிங்கமான சொற்களா வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சொல்லுவதற்கென்றே ஞாபகத்தில் இருத்திய பின்னிரவு சொப்பனங்கள். பின்னிரவுல நமக்கு சொப்பனம் வருது இல்லை, அதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லி புலம்புவோம். ஐயோ எனக்கு இப்படி வந்துச்சு, எனக்கு இப்படி வந்துச்சு, புலம்பல்லாம் இருக்கும் வழக்கமான ஆணாதிக்க மொழியில. அந்த பின்னிரவு சொப்பனங்களை புலம்பல்களாக அர்த்தப்படுத்திக் கொள்ளாதது. நான் கேட்கிற கர்ப்பத்தில் மிதக்கும் மொழி எப்படியாப்பட்டதுன்னா, சொப்பனங்களை புலம்பலாக அர்த்தப்படுத்திக் கொள்ளாதது. இது வரைக்கும் என்னது? அந்தரங்கத்தை தேடாதது, முதுகில் குத்தாதது, புலம்பலாக அர்த்தப்படுத்திக் கொள்ளாதது. அப்புறம் அதுக்கு அர்- அப்புறம் என்னடா எல்லாத்துக்குமே எதுவுமே அர்த்தம் இல்லை, அர்த்தம் இல்லை, இது இல்லை, இது இல்லைன்னு சொன்னா அப்ப அது என்னடான்னு கேட்கும். அதுக்கு பதில சொல்லுது அந்த கவிச்சொல்லி. கவிதை சொல்லுது, அதன் அர்த்தங்கள் ஆகாய விரிவு கொண்டவை. அப்போ சொல்லுக்கு அர்த்தமே இல்லைன்னா, இல்லை இல்லை எதுவுமே பண்ணாதுன்னா சொல்லுக்கு அர்த்தம் இல்லைன்னு ஒரு கேள்வி வரல, அதுக்கு பதில் அது ஆகாய விரிவு கொண்டவை. அதனுடைய எல்லைகள் அது எல்லையற்றது, அதனுடைய அர்த்தங்கள் எல்லையற்றது. அதன் கனிந்த சொற்கள், கனிந்த சொற்கள் அங்கே மெச்சூரிட்டி, முதிர்ந்த சொற்கள், முதிர்வான மெச்சூரிட்டியான சொற்கள், கனிந்த சொற்கள் நாக்கின் மெல்லிய தோலை புண்ணாக்காது. இப்ப நான் பேசிட்டு இருக்கிற சொற்கள் ஆணாதிக்க மொழி எல்லாமே ஒரு தடித்த வார்த்தைகளா இருக்கு. அது வ- நாக்க புண்ணாக்கியதுனால பே- அந்த மொழியை பேசவே முடியல. இது என்ன இது அப்படியே ஒரு அசிங்கமா அந்த மொழியை திட்டுறது இருக்குல்ல, அந்த டோன். நாக்கின் மெல்லிய தோலை புண்ணாக்காது யாரு? கர்ப்பத்தில் மிதக்கும் மொழி. உங்ககிட்ட இருக்கிற மொழி என் நாக்க புண்ணாக்கிறதுனால பேசவே சகிக்கல அப்படிங்கிற ஒரு டோன் இருக்கு. அப்பிரத்யேக மொழியின் திறவுகோல் கண்ணீரை விட்டொழித்து கம்பீரம் பிரசவிக்கும். வழக்கமா ஆணாதிக்க மொழி என்னை அளவச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. என் மொழி பிரசவத்தில் இருக்கக்கூடிய அந்த மொழி, கர்ப்பத்தில் மிதக்கிற அந்த மொழி கண்ணீரை ஒழிச்சிட்டு கம்பீரத்தை பிரசவிக்கும். ஓகேங்களா? அப்ப மறுபடியும் தொகுத்துக்கலாம் பாருங்க. அந்தரங்கத்தை தேடாதது, முதுகில் குத்தாதது, புலம்பல்களாக இல்லாதது, அர்த்த ஆகாய அளவுக்கு அர்த்தங்களை கொண்டவை, மெல்லிய வாயை நாக்கை புண்ணாக்காதவை, கம்பீரத்தை பிரசவிக்க கூடவே கூட கூடியவைன்னு சொல்லிட்டு அதில் என் அகரத்தை கண்டஞ்சி, அந்த கர்ப்பத்தில் மிதக்கும் மொழியில அகரத்தை, வெறும் ஒற்றை சொல், தொடக்க வார்த்தை, தொடக்க வார்த்தை அகரத்தை கண்டஞ்சி கரிபடிந்த கண்ணாடி சில்லுகளுக்கே திரும்பும்படி என்னிடம் கெஞ்சுவாய். அந்த கர்ப்பத்துக்கே திரும்பி போயிடு அப்பா அப்படின்னு நீ கெஞ்சுவ அப்படின்னு ஆணாதிக்கத்தை கேள்வி எழுப்புகிறது. அதையும் வெளிப்படையாக எழுதுவேன், ரத்தம் பிசு பிசுக்கும் என் பால்ய மொழி. அப்ப கெஞ்சனா கூட நான் விட்டுற மாட்டேன்னு சொல்லக்கூடியதுங்கிறது வன்முறையாக நான் பார்க்க கூடாது. கெஞ்சனாண்டா அப்ப இறக்கப்படக்கூடாது அப்படின்னு நமக்கு அப்படி இல்லை. இது ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டு கால அடிமைத்தனம் கொண்ட மொழிக்கு எதிராக எழுதப்படுகிற ஒரு மொழி. ஆஹ் அப்ப இங்க ஈவு இரக்கம் என்ற சொற்களை கொண்டு வந்து மீண்டும் அடிமைத்தனை போல வச்ச வழிவகுக்கக்கூடாது. அதனால்தான் அதையும் வெளிப்படையாக எழுதுவேன், ரத்தம் பிசு பிசுக்கும் பால்ய மொழி. அதை பால்ய மொழின்னு சொல்றது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் பால்ய மொழிங்கிறது பிரசவத்தோடு பிரசவிக்கிற மொழி. அப்ப அந்த மொழி என்னது? புதிது புதிதாக உருவாகிட்டு இருக்கிறது. ஆணாதிக்கத்துக்கு எதிரான ஒரு பெண் மொழி ஒன்று நாள்தோறும் புதிதாக உருவாகி கொண்டிருக்கிறது. அது என்னவெல்லாம் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பெண்மொழி சார்ந்து கேள்வி எழுப்புனா அப்ப இதுதான் தேரையின் இன்னும் ஒரு உலகம்னு சுகிர்தராணி சொல்வதா இருக்கலாம். இவர்கள் சொல்லக்கூடிய ரத்தம் பிசு பிசுக்கும் பாலிய மொழியா இருக்கலாம். அந்தரங்கத்தை தேடாத, முதுகில் குத்தாத, ஆயிரம் அர்த்தங்களை கொண்ட புலம்பல்களாக அர்த்தப்படுத்திக் கொள்ளாத கனிந்த சொற்களை உடைய இந்த சொற்கள் தான் பால்யமொழி சொற்களாகிய இந்த சொற்கள் தான் பெண்மொழி. இது நாள்தோறும் புதிதாக உருவாகி, ஏன் புதிதாக இருக்குன்னா ஆணாதிக்க எல்லா சொற்களையும் வந்து அதிகாரம் கைப்பற்றி விடுகிறது, ஏதாவது செய்து விடுகிறது. அப்ப நாள்தோறும் புதிதாக உருவாகி கொண்டிருக்கும், உன்னால இதை கைப்பற்றவே முடியாது. அது எந்த ஆணாதிக்கமோ எந்த அதிகாரத்தை கொண்டு இதை இது எல்லைக்குள்ளே வர முடியாது. நீ கெஞ்சுவதை தவிர வழி இல்லை, கெஞ்சினாலும் விட மாட்டேன் நான் எழுதுவேன் அப்படிங்கிறது ஒரு ஆக்ரோஷமான வரிகள். இந்த ஆக்ரோஷம் என்பது ஒரு பீரிடல், இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகால அடிமைத்தனத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பீரிடல் என்பதாக ஒரு கோபமாக நாம் வரிகளாக புரிந்து கொள்ள வேண்டும். இது விடுதலை சார்ந்த கோபமே தவிர இது வன்முறை சார்ந்ததல்ல என்று சொல்லி தொடர்ந்து உரையாடுவோம் நண்பர்களே. வாய்ப்புக்கு நன்றி. இது போன்ற உரையாடல்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்காக நம்மள நம்முடைய இந்த ஆயுதன் வலையொலி காண சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.